வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நேற்று போட்ட வீடியோவில் நான் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தேன். அஜித்குமாருடைய லாக்அப் டெத் இருக்குல்ல, அதில் ஃபர்ஸ்ட் காவல்துறை என்ன சொன்னாங்க? தப்பி ஓட முயன்ற போது கீழே விழுந்ததுல வலிப்பு ஏற்பட்டு அஜித்குமார் இறந்து போனாரு அப்படின்னு ஃபர்ஸ்ட் காவல்துறை இப்படி தான் சொன்னாங்க. தனிப்படை காவலர்கள் அஜித்குமாரை தாக்கக்கூடிய வீடியோவை ஒருத்தர் எடுத்து அதை நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணாரு. அதன் பிறகுதான் காவல்துறையினர் அடிச்சிருக்காங்க, அடிச்சதுல தான் அவருடைய உயிர் போயிருக்கு அப்படிங்கிறது ப்ரூவ் ஆனிச்சு. கூடவே பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டும் அதை உறுதிப்படுத்துனுச்சு. நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன், அந்த வீடியோ எடுத்தவருக்கு பெரிய ஒரு சல்யூட்டு. அவர் எடுத்த வீடியோனால தான் இந்த வழக்குடைய போக்கே மாறுனுச்சு. வேகமாக கைது நடந்தது, ஆக்ஷன் எடுத்ததெல்லாம் அந்த வீடியோ வெளியானதுக்கு அப்புறம் தான் அப்படின்னு நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேனா. இப்போ அந்த வீடியோ எடுத்த சத்தீஸ்வரன் அப்படிங்கிற இளைஞர் இன்னைக்கு டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய குடும்பத்தினருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த வழக்கில் அஜித்குமாருக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு துணிஞ்சு என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு நான் சாட்சி வந்து சொன்னேன். நான் சாட்சி சொன்னதுக்கு அப்புறம் தான் பலர் சாட்சி சொல்ல முன் வந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்க சான்ஸ் இருக்கு. கைதான காவலரில் ராஜா அப்படிங்கிற ஒருத்தர் சரித்திர பதிவேடு குற்றவாளி ஒருவருடன் தொடர்பில் இருப்பதாக அந்த கடிதத்தில் சத்தீஸ்வரன் அப்படிங்கிறவர் குறிப்பிட்டிருக்காரு. டிஜிபிக்கு பாதுகாப்பு கேட்டு இப்போ கடிதம் எழுதியிருக்காரு அந்த வீடியோவை எடுத்த சத்தீஸ்வரன் அப்படிங்கிறவர். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? லாஸ்ட் 6 மாசத்துல 2,80,000 பேருக்கு நாய் கடிச்சிருக்கு நம்ம தமிழ்நாட்டில். இப்போ அந்த ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. லாஸ்ட் 6 மந்த்ஸில் 2,80,000 பேர் நாய்க்கடியால் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் 18 பேருக்கு ரேபிஸ் தொற்று ஏற்பட்டிருக்கு. நாய் கடித்த உடனேயே போய் தடுப்பூசி போட்டுறணும். அப்படி போடாமல் விட்டால் ரேபிஸ் வைரஸ் வந்து தாக்கிரும். ரொம்ப டெட்லியான வைரஸுங்க ரேபிஸ் வைரஸ். அவ்வளோ அசால்ட்டாலாம் எடுத்துடக்கூடாது. 18 பேருக்கு ரேபிஸ் தொற்று வந்து ஏற்பட்டிருக்கு கடி வாங்கின 2,80,000 பேரில். அந்த 18 பேர் தடுப்பூசி போடாதவங்களா தான் இருப்பாங்க. இப்போ கூட உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஸ்டேட் லெவல் கபடி பிளேயருங்க பிரிஜேஷ் சோலங்கி அப்படிங்கிறவர் 2 நாளைக்கு முன்னாடி இறந்து போயிருக்காரு. 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு நாய் அவரை கடிச்சிருக்கு, தடுப்பூசி எடுத்துக்கல. ரேபிஸ் வைரஸ் தாக்கி 2 நாளைக்கு முன்னாடி இறந்து போயிருக்காரு. அவர் நாய் மாதிரி பண்ணக்கூடிய வீடியோக்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது சமூக வலைதளத்தில் அதிர வச்சிருக்கு. அதனால நாய்க்கடியை அவ்வளவு சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. இன்கேஸ் யாரையாவது ஒருத்தர் நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் தடுப்பூசி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கவர்மெண்ட்டும் அதை தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. தினமலரில் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட் வெளியானுச்சு. அதில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, லாஸ்ட் 6 மந்த்ஸில் 18 பேர் வந்து ரேபிஸ் வைரஸ் தாக்கி இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி. இப்போ சுகாதாரத்துறை அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க, லாஸ்ட் 6 மந்த்ஸில் 2,80,000 பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதில் 18 பேருக்கு ரேபிஸ் தொற்று ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி 18 பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு தினமலர் சொன்னாங்களே, இதுல இருந்து என்ன தெரியுது?
ரேபிஸ் தொற்று தாக்கின 18 பேருமே உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அதனால நாய்க்கடி விவகாரத்தை அவ்வளவு அசால்ட்டாக எடுத்துக்க கூடாது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜூலை 7லிருந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு அசம்பிளி தேர்தலுக்காக. இப்போ தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்காரு. என்னுடைய சுற்றுப்பயணத்துல நயினார் அவர்களும் கூட கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்வைட் பண்ணியிருக்காரு. அதிமுக பாஜக கூட்டணி தானே, 2026 தேர்தலில் ஒன்றாக தான் சேர்ந்து தேர்தலை சந்திக்க போறாங்க. அதனால நயினாருக்கு அழைப்பு விட்டிருக்காரு இபிஎஸ். இப்போ பாஜக தொண்டர்கள் சில பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நேற்று கூட்டாக பாஜக அதிமுக புரொட்டஸ்ட் வந்து நடத்தினாங்க. ரெண்டு பேர் சேர்ந்து நடத்தின போராட்டம் அது. ஹெச் ராஜா அவர்கள்லாம் கலந்துக்கிட்டாரு. ஒரு மரியாதைக்காவது ஹெச் ராஜா அவர்களுடைய புகைப்படத்தை பேனர்ல போட்டிருக்கணும், இல்லை பாஜகவுடைய முக்கிய தலைவர்களுடைய புகைப்படத்தை பேனர்ல போட்டிருக்கணும். ஆனால் நடந்த போராட்டத்தில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அதிமுக தலைவர்களுடைய புகைப்படங்கள் மட்டும்தான் இருக்கு. பாஜகவுடைய தலைவர்களுடைய புகைப்படம் ஒரு பேனர்ல கூட இல்லை. ஸோ இது மாதிரி நயினார் அவர்களை கூப்பிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அதிமுகவுக்கு அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரி கூட்டத்தை நடத்திட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சில பாஜக தொண்டர்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. இந்நேரம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை என்மண் என் மக்கள் பாத யாத்திரை 2.0 போயிருக்கக்கூடிய தருணம் இது. 2024 மாதிரியே 2026 தேர்தலை சந்திச்சிருந்தாங்க அப்படின்னா அண்ணாமலையுடைய பாத யாத்திரை இந்நேரம் ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஆனால் இப்போ அதிமுகவோடு பாஜக கூட்டணி வச்சதுனால இப்போ அதிமுக சுற்றுப்பயணம் மேற்கொள்றாங்க. அதில் ஒரு விருந்தினராக பாஜகவை கூப்பிடுறாங்க. அண்ணாமலை பாத யாத்திரை போகும்போது அப்போ அதிமுக பாஜக கூட்டணியாக தான் இருந்துச்சு. அப்போ அந்த முதல் நாள் பாத யாத்திரை ஸ்டார்டிங் நிகழ்வில் RV Udhayakumar கலந்துக்கிட்டாரு. இந்த அண்ணாமலையுடைய பாத யாத்திரை திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவேசமாக பேசினார். அதே RB Udhayakumar நாளடைவில் என்ன லேக்கியம் விற்கிற ஒரு மாதிரி அண்ணாமலை பேசிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு ஒட்டுமொத்த அதிமுகவினர் அண்ணாமலைக்கு எதிராக திரும்பினாங்க. காரணம், அண்ணாமலையுடைய பாத யாத்திரை ஏற்படுத்திய தாக்கம், மிகப்பெரிய தாக்கத்தை தமிழகத்தில் அண்ணாமலையுடைய பாத யாத்திரை ஏற்படுத்துனுச்சு. அதனாலதான் திமுகவுக்கு மாற்று பாஜக தான், திமுக அதிமுக இருந்த களம் திமுகவா பாஜகவா அப்படின்னு அண்ணாமலை ஒற்றை பாத யாத்திரையில மாத்தினாரு. இந்த வரவேற்புல டென்ஷன் ஆன அதிமுக அண்ணாமலைக்கு எதிராக திரும்பினாங்க. அண்ணாமலைக்கு எதிராக அதிமுகவுடைய பல முன்னாள் அமைச்சர்கள் தினமும் வந்து பிரஸ் மீட் கொடுக்கறது, இது மாதிரி பாலிடிக்ஸ் வந்து நகர்ந்துச்சு. இப்போ அதிமுக சுற்றுப்பயணம் மேற்கொள்றாங்க. அடுத்த மாதம் விஜய் வந்து மாவட்ட வாரியாக மக்களை சந்திக்கிறாரு அப்படின்னு தவெக சொல்றாங்க. பாஜக தான் மிஸ்ஸிங்கு. பாஜக நடத்தியிருக்க வேண்டிய பாத யாத்திரை சுற்றுப்பயணம் இப்போ அதிமுகவோட கூட்டணி வச்சதுனால அதுவும் போச்சு அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய இயக்கமாக இருக்கு. சரி, ஓகே, நடந்தது நடந்துருச்சு. இப்பயாவது ஒற்றுமையாக ரெண்டு கட்சிகளுக்கும் முக்கியத்துவம் சரிசமமாக இருக்கிற மாதிரி சுற்றுப்பயணம், மீட்டிங்கு இதெல்லாம் நடத்தினா கரெக்டாக இருக்கும். அப்போ தான் ரெண்டு கட்சிகளுடைய தொண்டர்களும் எந்த பிரச்சனையும் இல்லாமல், சோசியல் மீடியாவில் டிபேட்லாம் இல்லாமல் ஸ்மூத்தாக கூட்டணி போகும். நீங்கள் கூட்டணி கட்சி தலைவர்களை கூப்பிட்டுட்டு பாஜகவுடைய தலைவர்களுடைய புகைப்படத்தை கூட போட வந்து தயங்குனீங்க அப்படின்னா இப்போ மாதிரியே எப்பவும் அதிமுக பாஜக தொண்டர்களிடையே டிபேட் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு அரசியல் நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய எஸ்பி டிஎஸ்பி சிறப்பு படைகளை கலைக்க டிஜிபி வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. அதே மாதிரி அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகளையும் கலைக்க டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.